கேட்டேன், என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி.
கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு?
டேய் அப்படி கத்தாதியடா.
வா தலைவா, மதுரையில சின்ன குழந்தையில இருந்து பெருசுக வரைக்கும் இந்த இடத்துல உனக்கா காத்துட்டு இருக்கோம்.
அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு.
போடா.
ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை.
ஏங்க புலின்னு அவரா சொல்லிக்கலாங்க, ஆனா கொட்டை இல்லாத புலி மாதிரி தாங்க அவர் இருந்திருக்காரு. பெங்களூர்ல யாருன்னா கூத்தியா கீத்தியா இருந்தா அங்க போய் படுக்கணும்னு தோண ஒரு எண்ணம்.
யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமாய். அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது, ஒண்ணு நடக்குது.
கவனித்தீரா?
எதை மன்னா?
அது என்ன பண்ணும்? யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடும். அது மாதிரி
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டன.
என்ன ஒண்ணு நடக்குது, ஒண்ணு நடக்குது.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.
மாபெரும் போராளி, விடுதலை புலிகள் தலைவர் மேதகு பிரபாகர் அவர்களையே வந்து ஆமக்கறி விருந்து வச்சான்னு சொன்னவர் பத்தினா நம்ம வந்து புறந்தள்ளி விட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய, மக்களுக்கு என்ன நல்லது செய்ய வேண்டும்.